கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. கண்ணாளனே. இவர் பார்க்க தான் அப்பாவே நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பயங்கரமான ஆளாக இருக்காரே. இவர் நினச்சாலே ஒரு மாதிரி வெக்க வெக்கமாக வருது. ஐயோ, இவர் ஃபேஸே இனிமேல் பார்க்கக்கூடாதுப்பா.
என்னம்மா ஆழ்ந்த சிந்தனையில இருக்க போல?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
என்னடி ரொம்ப வெக்கத்துல இருக்க போல?
ஏங்க சும்மா இருங்கங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஆஹா, நீ ஹாப்பியா இருக்க தானே?
ஆ.
நான் அதை கேட்கல, நீ ஹாப்பி தானேன்னு கேட்டேன்.
ம்.
என்ன பொண்டாட்டி இவ்வளோ வெக்கப்படுற?
சீ போங்கங்க.
அது எப்படிடி உன்னை சும்மா விட முடியும்? இங்க வாடி.
ஆ எங்க என்ன பண்ணுறீங்க? எங்க வேண்டாம்.
ஆனா எனக்கு வேணுமே.
போடா.
என்னடி இப்படி டக்குன்னு போடான்னு சொல்லிட்ட? அதுவும் புருஷனை பார்த்து.
மூச்சு காத்துல மாரதம் போல மாமாவா மார்போடு பாஞ்சுக்கோ, கொஞ்சம் சாஞ்சுக்கோ, என்ன மேஞ்சுக்கோ நேதானமா. ராசாவே ஓ ரோசா பூவோ நான் தானே நெஞ்சு என்ன விதைச்சுக்கோ, கொஞ்சம் அணைச்சுக்கோ, என்ன வளைச்சுக்கோ தாராளமா. நீலாதோ.
ரித்தி, நீ உண்மையாட்டு சொல்றியா இல்ல சும்மா சொல்றியா?
ஐயோ மாம்சு, நான் நிஜமாக தான் சொல்கிறேன். நிஜமாவே அஞ்சலி வீட்டுக்கு வந்தாச்சு.
அப்படியே எனக்கு கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமாம் மாம்சி, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்தது தெரியுமா? அஞ்சலி இவ்வளோ சீக்கிரமாக மாறுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மாம்சி, நமக்கு டபுள் சந்தோஷம். நீங்கள் அப்பாவாக போகிறீங்க, அப்புறமா அஞ்சலி வீட்டுக்கு வந்திருக்கா. எப்பா நமக்கு எல்லா சந்தோஷமும் திரும்ப கிடச்ச மாதிரி இருக்குல்ல.
ஆமா ரித்தி, எனக்கு நினைக்கவே அவ்வளவு சந்தோஷமா இருக்குது. சரி ஐடன் இப்ப எங்க? நான் அவன்கிட்ட போய் பேசிட்டு வரேன்.
அதுவா, அவன் பொண்டாட்டி வந்தது நம்மளெல்லாம் கண்ணுக்கு தெரியுமா? அப்போவே ரூமுக்குள்ளே போய் ரெண்டு பேரும் கதவை சாத்தினாங்க. இன்னும் ஆளை காணலை. ஆஹா.
பாலு, அப்ப என்னையும் என் பொண்டாட்டி அப்படித்தானே சொல்லியிருப்ப?
அஃப்கோர்ஸ்.
நீங்க ரெண்டு பேர் தான் இருக்கீங்களா? ஆனா என்ன கலகலப்பா சவுண்டு கேட்டு. ஆமாடா, நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம். நாங்க ரெண்டு பேரும் சொல்லி சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். ப்ரோ, எனக்கும் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை ப்ரோ. டே தம்பி, ஆனாலும் இந்த அண்ணனை மறந்துட்ட பத்தியா? அண்ணன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல பத்தியா? ஐயோ அண்ணன், அப்படியெல்லாம் இல்லடா.
ஆமா, நீ எங்க மாம்சு சொல்ல விட்ட? நீ காலையில அப்பா ஆயிட்டேன்னு தெரிஞ்சது ரூமை பூட்டிட்டு கதவை சாத்தினது. இப்போ தானே வெளியே வந்திருக்க.
ஏ பைத்தியம் ரித்தி,
நீயும் பேசாத மாம்சு, பேசாத. நீயும் அப்பவே உள்ள போனவன், இப்போ தானே வெளியே வந்திருக்க.
வாலு வாலு, சரியான வாலு.
உங்க ரெண்டு பேரோடையும் கம்மி தான் போ.
அது சரி. சரி தம்பி வாடா, நம்ம பால்கனிக்கு போய் நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு.
ஓஹோ, அப்போ என்ன பார்த்தா உங்க ரெண்டு பேருக்கும் எப்படி தெரியுதா? சிரிக்காத மாம்சு, ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக பேசுறதுக்கு நான் இடைஞ்சலா இருக்கேன் அப்படிதானே? அதனால தானே பால்கனிக்கு போய் தனியாக பேச போறீங்களா? தனியா?
பேயாட்டம் தொடங்கிட்டியா?
மாம்சு, உன்னை நான் சின்ன வயசுல தான் அடிச்சிருக்கேன், வளர்ந்ததுக்கு அப்புறமா அடிச்சதில்ல. இன்னைக்கு ஏன்டா அடி வாங்கிட்டு போயிடுவா பார்த்துக்க.
வா ப்ரோ, நம்ம பால்கனிக்கு போய் தனியா பேசலாம். இவ கடந்து புலம்பிட்டு அடக்கட்டு.
போங்கடா போங்க, பால்கனிக்கு போங்க. அங்கே காக்கா வந்து உங்கள் ட்ரெஸ்ல எல்லாம் ஆகி போய் வைக்கும்.
ப்ரோ வா, ஓடிடுவான், அடிச்சாலும் அடிச்சிருவா.
இன்னைக்கு வேணா நீங்கள் தப்பிச்சிருக்கலாம், ஒரு நாள் என் கையில் மாட்டாமே போவீங்க ரெண்டு பேரும்.
வானவராயனும் வல்லவராயனும் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சே இருக்க மாட்டானுங்க.
ப்ரோ நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா? என் சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நானும் தாண்டா ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஒரே நாளிலே ரெண்டு விஷயமா நடந்தனால அவ்வளோ ஹாப்பியா இருக்குது. டேய் தம்பி, அப்புறம் எப்படி அஞ்சலி வீட்டுக்கு வந்தா? எனக்கு அந்த கதையெல்லாம் சொல்லேன். அது ஒரு பெரிய கதை ப்ரோ. சொல்லு சொல்லு கேட்போம். இவ்வளோ விஷயம் நடந்தா? ஆமா ப்ரோ, கடவுள் கரெக்டான நேரம் பார்த்தா நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. எனக்கு ஃபர்ஸ்டே அந்த பொம்பளை மேல சந்தேகமா இருந்து, ஆனா இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல. நானும் தான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல ப்ரோ. எப்படியோ எல்லா விஷயமும் நல்லபடியா முடிஞ்சு. தம்பி, அப்புறம் மறுபடியும் அந்த கிழவியாலையும் அவனாலையும் அஞ்சலிக்கு எதுவும் பிரச்சனை வராதுல்ல? சேச்சா, அப்படிலாம் எந்த பிரச்சனையும் வராது ப்ரோ. அப்படி எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன மீறி அஞ்சலிக்கு எந்த பிரச்சனையும் நான் வரவிட மாட்டேன். அதுவும் சரிதான், இனிமே நம்மளை மீறி அஞ்சலிக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆ தம்பி, அப்புறமா அண்ணன் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். என்ன விஷயம் ப்ரோ? எதுக்கு இப்படி தயங்கி தயங்கி கேட்குற? அது தம்பி, ஒரு அண்ணனா இருந்துட்டு இதெல்லாம் கேட்கலாமான்னு எனக்கு தெரியல. நம்ம நிறைய இடங்கள்ல வந்து அண்ணன் தம்பியாக பழகுனதை விட ஃப்ரெண்டாக பழகுனது தான் ரொம்ப அதிகம். ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்துட்டு உன்கிட்ட கேட்குறேன்டா, நீயும் அஞ்சலியும் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? ஐயோ ப்ரோ, இதை கேட்க தான் உனக்கு இவ்வளோ தயக்கமா? ஆமாம் ப்ரோ, நாங்கள் ரெண்டு பேரும் நல்லபடியாக எங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனிமேல் எங்கள் லைஃப்பில் யார் வந்தாலும் எங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. கேட்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குடா. ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருங்க. Thanks bro, I love you so much bro. Love you Doda என் அழகு தம்பி.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை.
சௌமி, நீ வாங்கி கேட்ட அப்படிங்கிறதுக்காக தான் உனக்கு ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் வாங்கி தந்தேன். இப்போ வேண்டான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? வேண்டான்னு சொன்னால் வேண்டான்னு தான் அர்த்தம். அடியே, இப்போ உனக்கு என்ன தாண்டி ஆச்சு? ஒன்றும் ஆகலைம்மா, சும்மா உன்கிட்ட பேசலான்னு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். என்கிட்ட பேசலாண்ணா? என்ன பேசணும்? நீ 2 நாளாகவே ஆளு சரியில்லை, ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்கா. கிளாஸ்லேயே நல்லா படிக்கிற பொண்ணு நீ ஒரு நாள் கூட நோட்ஸ் எடுக்காமல் இருந்து நான் பார்த்ததே இல்லை. இப்போ 2 நாளாக நீ நோட்ஸ் கூட எடுக்க மாட்டேங்கிற, கிளாஸும் லிசன் பண்ண மாட்டேங்கிற. உனக்கு என்ன தான் ப்ராப்ளம் டி?
அதெல்லாம் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். டெய்லி நோட்ஸ் எடுக்கிறேனே, நீ பார்க்கலன்னா நான் என்ன பண்ணுறதுக்கு? இங்கே பாரு தாரணி, நம்ம சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம். நீ எப்போ எப்படி இருப்பான்னு எல்லாமே எனக்கு தெரியும். அதனால் நீ என்கிட்ட போய் சொல்லாத. அட ஒன்றும் இல்லை சௌமி, நீ வேற. ஓ அப்போ என்கிட்டலாம் சொல்ல மாட்டேன் அப்படி தானே? ஐயோ ஏதாவது இருந்தால் தானே உன்கிட்ட சொல்லக்கு. உனக்காக சின்ன வயசுலேருந்தே நீ எந்த ஸ்கூல் மாறினாலும் அந்த ஸ்கூலுக்கு நானும் மாறி உன் கூட ஃப்ரெண்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலேஜ் வரைக்கும் சேர்ந்து படிச்சிருக்கோம். ஏன் செகண்ட் டிகிரி படிக்க வேண்டாம்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உனக்காக நீ படிக்கிற அதே காலேஜில் அட்மிஷன் போட்டு கஷ்டப்பட்டு உன் கூட சேர்ந்து படிக்கிறேன். ஆனால் நீ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சோகமாக இருந்து நான் கேட்டால் என்கிட்ட மட்டும் சொல்ல மாட்டேங்கிற, மறைக்கிற பற்றி. அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு என்னதான் மரியாதை? அது என்னடி நமக்குள்ளே என்ன பிரச்சனை வந்தாலும் இதே டைலாக்கை மனப்பாடம் பண்ணி வச்சு சொன்ன மாதிரி சொல்கிற? இந்த டைலாக்லாம் சொன்னாதான் நீ கரெக்டாக வழிக்கு வருவ. அதான் எப்பவும் இந்த டைலாக்கே யூஸ் பண்ணுறேன். தூ கேவலமாக இருக்குது. Thank you thank you. நீ அதுக்காக கதையை மாற்றாத, எதுக்கு சோகமாக இருக்கான்னு மட்டும் சொல்லு. சரி சொல்கிறேன், சொல்லலைன்னா என்ன விடையா செய்வ? இது நல்ல பிள்ளை கணக்கு. சௌமி, உனக்கு தான் அப்பாவை பற்றி தெரியும்ல? ஆமாம், அப்பா எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா என்ன? ஆமாம், ஆனால் இந்த தடவை எனக்கு அப்பா மறுபடியும் திருந்துவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையே போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. என்ன நடந்துன்னா, எங்கள் அத்தை பசங்களில் ஃபஸ்ட்டு பையன் இருக்கான்ல, அவன் அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் நான் இங்கே தான் தங்குவேன், தாரணி எனக்கு தானே கட்டி வைப்பீங்க, அதனால் நான் இங்கேயே தங்கி தாரணி கூட பழகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அண்ணன் அதுக்கு வயசு பொண்ணு இருக்கிற இடம், நீ எல்லாம் இங்கே தங்கக்கூடாது, வந்தியா இருந்தியா போனியான்று, இங்கே தங்குற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லி அவனை வீட்டுக்கு விரட்டி விட்டு. அதுவும் இல்லாமல் என் தங்கச்சியெல்லாம் அவனை கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது அப்படி இப்படின்னு அண்ணன் நல்லா சத்தம் போட்டு. சரி, அதுக்கு அடுத்த நாள் என்னாச்சுன்னா, நான் டெய்லி பஸ் ஏறுவேன்ல பஸ் ஸ்டாப்பு, அங்கே வந்து அவனோட தம்பி வந்தான். வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணான். நீ எதுக்கு எங்கள் அண்ணனை வீட்டை விட்டு துரத்துனா, எங்கள் அண்ணன் தான் உன் கழுத்தில் தாலி கட்டுவான், இல்லைன்னா நான் உன் கழுத்தில் தாலி கட்டுவேன் அப்படி இப்படின்னு என்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு நின்னான். நீ அப்படியே பலார் பலான்னு ரெண்டு கொடுக்க வேண்டியதானே? நான் கொடுத்துருப்பேன். சரி, ரோட்டில் நிறைய ஆள் நின்னாலும் நான் அமைதியாக நின்னேன். சரி, அப்புறம் என்னாச்சு? அவன் ரொம்ப நேரமாக என்கிட்ட வம்பிழுக்கிறதை பார்த்துட்டு அந்த சைடு இருந்து ஒருத்தர் வந்து அவன்கிட்ட பேசி அவனை விரட்டி விட்டார். அவன் அந்த கோபத்தை வச்சுட்டு அப்பா கிட்ட என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருக்கான். அப்பாவும் அவன் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு என்கிட்ட வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. தப்பு தப்பாக பேசினாங்க சௌமி, என்னால் தாங்கவே முடியலை. எவனோ ஒருத்தன் தன்னோட பொண்ணை பற்றி தப்பாக சொல்கிறான், அதையும் நம்பிட்டு என்கிட்ட வந்து சண்டை போட்டாங்க பற்றியா? அண்ணன் என்ன சொன்னார் அதுக்கு? அண்ணனுக்கு நல்லா கோவம் வந்துட்டு நல்லா சத்தம் போட்டு அப்பா கிட்ட. நீ எதுக்குடி அதுக்கு சோகமாக இருக்க? அதான் சௌமி, அப்பா இது வரைக்கும் என்ன தப்பா எல்லாம் எதுவும் சொன்னதில்லை. எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான் அப்படிங்கிறதுக்காக என்ன சந்தேகப்பட்டு என்னை தப்பாக சொன்னாங்க பற்றியா, அதான் என்னால் தாங்கவே முடியலை. நீ சொல்கிறது எனக்கு புரியுது தாரணி. ஆனால் நீ இதுக்கெல்லாம் நீ கவலைப்பட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒருவேளை உங்கள் அப்பா சின்ன வயசுலேருந்தே உன்னை பாசம் காட்டி வளர்த்துட்டு இப்படி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நீ கஷ்டப்படலாம். ஆனால் அவருக்கு தான் உன்னையும் உன் அண்ணனையும் பற்றியும் எந்த கவலையும் இல்லையே, அப்புறம் எதுக்கு நீ ஃபீல் பண்ணிகிட்ருக்க?
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் சௌமி, ஆனால் என்னால் தாங்கவே முடியலை. ஏன்னா நான் அவர் மேலே உண்மையான பாசம் வச்சுருக்கேன். நீ எப்போ என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவியே, நம்ம அன்புக்கு தகுதி இல்லாதவங்களுக்காகலாம் நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கக்கூடாதுன்ட்டு. அதே மாதிரி தான் இதுவும். நீ காட்டுற பாசத்துக்கு உங்கள் அப்பா கொஞ்சம் கூட தகுதி இல்லை அப்படிங்கும்போது நீ இதை பற்றி எதுக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்க? எனக்கு புரியுது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விஷயத்த மறக்க பார்க்குறேன். சரி, அதுக்காக ஓவர் திங்க் பண்ணிட்டு இருக்காது, சரியா? சரி சௌமி. ஏம்மா தாய், அதை கொஞ்சம் சிரிச்சுட்டா சொல்லேன். என்ன நம்மளை பதிச்சிருக்காம அங்கே யாரை பதிச்சிருக்கியா? ஐயே, யார் இருந்தாலும் முள்ளம்பன்றிக்கு முடி முளைச்சவன் மாதிரி இருக்காரு.
ஹாய்.
ஆ ஹாய். என்ன இவ்வளோ ஹாய் சொல்கிறா? ஏ தாரணி, யார் இது? ஆ அது நான் சொன்னேன்ல, என்ன ஒருத்தர் காப்பாற்றினாருன்னு, அவர் இவர் தான். ஓ அவரா? ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையே, நம்மளை பற்றி அவ ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் சொல்லியிருக்காளே.
இன்னைக்கும் உங்களுக்கு இங்கே வேலையா?
ஆ ஆமாம் ஆமாம், கண்டினியூ எனக்கு இங்கே தான் வேலை இருக்குது. அதனால தான் நம்ம டெய்லி பார்க்குற மாதிரி இருக்குது.
கண்டினியூ பார்க்குறாங்களா? இவன் இதை பற்றியெல்லாம் நம்மக்கிட்ட எதுவும் சொல்லலையே. இவர் வேலையாட்ட வந்த மாதிரி இல்லையே, டெய்லி இவ்வளோ பார்க்குறதுக்காக வந்த மாதிரிலாம் இருக்குது. ஓ அப்படியா, சரி சரி.
இவங்க உங்களோட ஃப்ரெண்டா?
இல்லை சார், நான் இவளோட எனிமி. ஏ சும்மா இரு சோமி.
Super comedy.
ஐயே.
சரிங்க, நீங்கள் கன்டினியூ பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன். பாய்.
ஆ okay okay, bye bye.
உன்னை உன்னை தேடித்தானே இந்த ஏக்கம், இந்த பாதை, இந்த பயணம், இந்த வாழ்க்கை ஆனதோ.
ஆ என்ன சோமி அப்படி பார்த்துட்ருக்க? அடியே, இது எப்பத்துல இருந்து என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. ஐயோ, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை சோமி. இவர் தான் சோமி அன்னைக்கு என்ன அவன்கிட்ட இருந்து காப்பாற்றி விட்டவர். அவருக்கு தொடர்ந்து இங்கே தான் ஏதோ வேலை இருக்குது போல். டெய்லி மீட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையுது பார்த்துக்கோ. ஏது டெய்லி ஒன்றை பார்க்க வர வேலையா? அட பைத்தியம், என்ன எதுக்கு அவர் பார்க்க வரணும்? இவர் ஒரு பெரிய கம்பெனியோட எம்டி, இவருக்கு எதுக்கு இங்கே வேலை இருக்க போகுது? என்ன சொல்கிற? 2 இயர்ஸ் முன்னால் நம்ம நாகர்கோயிலே செகண்ட் லார்ஜஸ்ட் IT company இவங்க கம்பெனி தான். எது அந்த கேபிஆர் சொல்யூஷன்ஸ் அதுவா? ஆமாம் ஆமாம், அந்த கம்பெனி தான். உனக்கு கரெக்டாக தெரியுமா? ஃபஸ்ட்டு பார்த்தது எங்கேயோ பார்த்துருந்த மாதிரி இருந்தது, அதுக்கப்புறமா தான் எனக்கே ஒழுங்கா ஞாபகம் வந்து. ஓ, இவ்வளோ பெரிய கம்பெனியோட எம்டி எதுக்கு இறங்கி வேலை பார்க்கணும்? அதுவும் டெய்லி எதுக்கு இந்த லொக்கேஷனுக்கு வேலை வேலைன்னு சொல்லிட்டு வரணும்? அப்போ அவர் ஒன்றை பார்க்க வரதா தானே அர்த்தம். ஆமாம், நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் அவர் இதுக்கு என்ன பார்க்க வரணும்? மேபி அவருக்கு ஒன்று பிடிச்சிருக்கலாம்ல. சே, அப்படிலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. 1 வீக் முன்னாலே யதார்த்தமாக பார்த்தது, அதுக்குள்ளே எப்படி பிடிக்கும்? உனக்கு தான் அவரை 1 வீக் முன்னால் தெரியும், எனக்கு என்னமோ அவருக்கு முன்னாலே உன்னை தெரியுமோன்னு தோணுது. நீ ஏன் இப்படிலாம் சொல்கிற? அவர் வந்தார், நார்மலாக பேசினாரு, போனார். அதுக்குள்ளாடி உனக்கு எதுக்கு இப்படிலாம் தோணுது சௌமி? ஐயோ, இதெல்லாம் பேசிக், சும்மா ஒருத்தங்க பேசுகிறத வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். நீ தானே இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்த, ஏன் நீ இவர் விஷயத்தில் மட்டும் இதை பார்க்க மாட்டேங்கிற?
தெரியல சௌமி எனக்கும். அப்போ உனக்கும் அவரை பிடிச்சிருக்கு தானே? அப்படிலாம் இல்லை, ஃபஸ்ட்டு பார்த்தப்போ பிடிச்சி, அதுக்காக நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவர் நல்ல கேரக்டர் தான். சரி பார்ப்போம். ம் சரி, நம்ம அப்போ கிளம்புவோமா? ஆ சரி.
என்னம்மா காலையில எங்கேயும் போக விடாம என்ன பிடிச்சி உட்கார வச்சிருக்க?
ஆஃபீஸ்க்கு போக வேண்டாம் நீங்கள்.
ஐயோ ரியாம்மா, இன்னைக்கு நிறைய மீட்டிங்ஸ் இருக்குது.
அதெல்லாம் அட்டன் பண்ண வேண்டாம்.
மீட்டிங்ஸ்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமா வந்துடுவேன், ஓகேவா?
வேண்டாம், நான் ஆஃபீஸ் வரேன் அப்போ.
ஆஃபீஸ் வந்துட்டு உனக்கு வாமிட் வர மாதிரி அப்படிலாம் இருந்துன்னா என்ன பண்ணுவ? இங்கே வீட்டிலனா எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாரும் என்ன பார்த்துப்பாங்களா?
நான் ஆஃபீஸ் வரேங்க.
இன்னைக்கு ஈவினிங் நம்ம வந்துட்டு டாக்டர் கிட்ட போவோம்ல, அதுக்கப்புறம் உங்ககிட்ட கேட்டுட்டு ஆஃபீஸ் போகிறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணலாம், சரியா?
ஆ.
ஓ ஏழேழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும்.
என்ன இனிமேல் ஆஃபீஸ் கிளம்பவா?
ம்.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன், ஓகேவா?
ம் சரிங்க, மிஸ் you.
Miss you என் செல்லமே. கரெக்டான டைமுக்கு நீயும் பாப்பாவும் சாப்பிடுங்க, சரியா?
ஆ கண்டிப்பாக. நாங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
என் சம்மத்து குட்டி, அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வரேன். அம்மா வயிற்றுக்குள்ள ஹாப்பியா இருங்க. அம்மா லவ் you தங்கம்.
பாரு, உங்கள் பிள்ளைக்கு எனக்கு முன்னால் பாய் சொல்லியாச்சுல்ல.
எனக்கு நீ தான் என்னோட ஃபர்ஸ்ட் குழந்தை, அப்புறமா தான் நம்ம குழந்தை.
Love you.
Love you Judy, என் பட்டு.
உன் பாதியும் என் மீதியும் ஒன்றேதான் என்று வாழ்கிறேன். உன் கண்களில் நீர் சிந்தினால் அப்போதே செத்து போகிறேன்.